அன்பு நண்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் எஸ் சந்திரசேகர். நாம் இந்த பதிவில் ஏழாம் பாவகத்தின் காரகத்துவங்கள் பற்றி பார்க்க போகிறோம். நாம் நம்ம சேனலில் ஜோதிடம் சம்பந்தமான தகவல் அடுத்தடுத்த பதிவுகளாக தந்து கொண்டிருக்கிறோம். எனவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏழாம் இடத்தை கலஸ்திரஸ்தானம் என்று கூறுவார்கள். அதாவது ஏழாம் இடம் என்பது திருமணத்தை குறிக்கும். ஏழாம் பாவகம் கணவன் மனைவியை குறிக்கும். ஏழாம் பாவகம் கணவன் அல்லது மனைவியின் தோற்றம் எப்படி இருக்கும் என்பதை குறிக்கும். அதாவது ஆணினுடைய ஜாதகத்தில் மனைவியை பற்றி, பெண்ணுடைய பெண்ணு பெண்ணுடைய ஜாதகத்தில் கணவனை பற்றி குறிக்கும். ஏழாம் பாவகம் கணவன் அல்லது மனைவியின் கற்பு நிலையை குறிக்கும். எப்படிப்பட்டது கற்பு நிலை எப்படிப்பட்டது என்பதை குறிக்கும். ஏழாம் பாவம் காமம் சம்பந்தமான விஷயங்களை குறிக்கும். ஏழாம் பாவகம் காதலின் நிலை, அதாவது காதலின் வெற்றி தோல்வி ஆகியவற்றை குறிக்கும். ஏழாம் பாவகம் மர்ம உறுப்புகளை குறிக்கும். ஏழாம் பாவகம் காமம், போகசக்தி, விந்து ஆகியவற்றை குறிக்கும். ஏழாம் பாவகம் உடல் உறவை குறிக்கும், கட்டுப்பாடற்ற உறவை குறிக்கும். ஏழாம் பாவகம் சுவையான உணவுகள், அதாவது அறுசுவை உணவுகளை குறிக்கும். ஏழாம் பாவகம் வாசனை திரவியங்களை குறிக்கும். ஏழாம் பாவம் வெளிநாட்டை குறிக்கும், அதாவது அந்நிய தேசம், தூரமான இடத்தை குறிக்கும். ஏழாம் பாவம் வியாபாரத்தை குறிக்கும், வாணிபம் அல்லது சர்வதேச வாணிபத்தை குறிக்கும். ஏழாம் பாவம் கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம், கூட்டாளிகள் ஆகியவற்றை குறிக்கும். ஏழாம் பாவகம் திருட்டு, திருட்டு போன பொருட்கள் கிடைப்பதை ஆகியவற்றை குறிக்கும். ஏழாம் பாவகம் குடும்ப சண்டை, விவாகரத்து ஆகியவற்றை குறிக்கும். ஏழாம் பாவகம் துணிமணிகள் வாங்குதல், ஆடம்பரமான ஆடைகள் ஆகியவற்றை குறிக்கும். ஏழாம் பாவகம் பொது ஜன தொடர்பு, ஜனவசியம் ஆகியவற்றை குறிக்கும். ஏழாம் பாவகம் தத்து புத்திரன், தத்து குழந்தை குறிக்கும். ஏழாம் பாவகம் பகைவர்களின் அழிவை குறிக்கும். ஏழாம் பாவகம் நீண்டகால கடன் கழிதல் ஆகியவற்றை குறிக்கும். நாம் இந்த பதிவில் ஏழாம் பாவகத்தின் காரகத்துவங்கள் பற்றி பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.